ரோட்டு கடையில் தண்ணியாக அரைக்கிற தக்காளி சட்னி எப்படி அரைக்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக கொஞ்ச நேரத்துலையே இது செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது காரமே அவ்வளோ இருக்காது. ஆனால் பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டிஷாக இருக்க மாதிரி இருக்கும். பாருங்கள், இதுக்கு என்னென்ன தேவை, எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். தக்காளி 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 2, ரொம்ப சின்னதாகலாம் நறுக்கணும்னு தேவையில்லை, நார்மலாக நறுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா அரைக்க போகிறதுனால. கொஞ்சமாக புளி, ஒரு 4 மிளகாய். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் காரம் எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் கொஞ்சம் உப்பு, கருவேப்பிலை கொஞ்சோண்டு தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம், கொஞ்சம் போட்டு அரைக்கிறதுக்கும் வச்சுக்கலாம். இதுதான் வந்து தக்காளி சட்னிக்கு தேவையானது. ரொம்ப ஈஸி, ரொம்ப சீக்கிரமும் செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட வேண்டியது தான். தக்காளியை போட்டுக்கலாம், வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை, மிளகாய், புளி, உப்பு, இவ்வளோதான் இதுக்கு தேவையானது. இதை தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிட வேண்டியது தான். அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். அரைச்சாச்சு, நல்லா நைஸாக அரைச்சாச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதில் இனி நம்ம தாளித்து கொட்டிட்டு எடுத்து வைக்க வேண்டியதுதான். தாளிக்கிறத பார்க்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்தா நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், உளுந்து போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இதோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். எடுத்து சட்னியில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ காரசாரமான ரோட்டு கடையில் வைக்கிற தக்காளி சட்னி, தண்ணியான தக்காளி சட்னி ரெடி ஆயிருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.